அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
முன்னாள் பிரதமர்கள் சௌத்ரி சரண் சிங், நரசிம்மராவ் மற்றும் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்படுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கிற்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட இருப்பது குறித்த அறிவிப்பில், முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கிற்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்படுவது நமது அரசின் அதிர்ஷ்டம். நாட்டிற்கு அவர் ஆற்றிய ஒப்பற்ற பங்களிப்பிற்காக இந்த மரியாதை அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது முழு வாழ்க்கையையும் விவசாயிகளின் உரிமைகள் மற்றும் நலனுக்காக அர்ப்பணித்தவர் என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அதே போல முன்னாள் பிரதமர் நரசிம்மராவிற்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட உள்ளது குறித்த அறிவிப்பில், முன்னாள் பிரதமர் நரசிம்மராவிற்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்படும் என்பதை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிறந்த அறிஞராகவும் அரசியல் தலைவராகவும் இருந்து பல்வேறு பதவிகளின் மூலம் நாட்டிற்காக அவர் பணிபுரிந்தார். நரசிம்மராவ் பிரதமராக இருந்த காலம் பொருளாதார வளர்ச்சியின் புதிய சகாப்தத்தை வளர்த்தது. மேலும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, மொழி மற்றும் கல்வித்துறைகளில் அவர் வழங்கிய பங்களிப்புகள் மகத்தானவை என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அதே போல தமிழகத்தை சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத் ரத்னா விருது வழங்க இருப்பது குறித்த அறிவிப்பில், சவாலான காலங்களில் இந்தியா விவசாயத்தில் தன்னிறைவை அடைய உதவியதில் எம் எஸ் சுவாமிநாதன் முக்கிய பங்கு வகித்தார். இந்திய விவசாயத்தை நவீனமயமாக்குவதில் சிறந்த முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். கண்டுபிடிப்பாளராக, வழிகாட்டியாக, ஏராளமான மாணவர்களிடம் ஆராய்ச்சியை ஊக்குவித்தவராக அவரது விலைமதிப்பற்ற பணியை போற்றும் வகையில் அவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்குவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.